Hi friends, welcome to trending samayal. ஒரு ஈவினிங் ஒரு மாலை நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? என்னென்னா முறுக்கு மேடம், முறுக்கு ஃப்ரெண்ட்ஸ், காடா முறுக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த முறுக்கு. இப்போ இது குழந்தைங்களுக்கு செய்கிறது நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு, இது எப்படி இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ரைஸில் ஆடுங்க. நம்ம இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸு, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் இதை நம்ம செய்யலாங்களா? என்னென்னா இட்லி மாவு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்ச மாவாக இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அதுக்கு அந்த இட்லி மாவு ஒரு கப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், மெஷரிங் கப்பில் ஒரு 250 கிராம்ஸ் இருக்கும். இது வந்து இந்த கப்பு இதில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே 250 கிராம்ஸ் வந்து இதில் அளந்து உடச்சக்கடலையை போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம உடச்சக்கடலை மாவை வந்து இதை பாருங்கள், நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாங்க. ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து 250 கிராம்ஸ் இட்லி மாவு சொன்னோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுங்க. இதை பாருங்கள், எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவை கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து சில்லி தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு, கொஞ்சோண்டு காரத்துக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இட்லி மாவில் சால்ட் ஆட் பண்ண மாட்டேன். நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா விட்டுடுங்க, இல்லைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஓமம் போட்டுக்கோங்க. ஓமம் வந்து நம்ம அப்படியே நைஸாக வந்து இதை இப்படி இப்படி நம்ம இது பண்ணிக்கோங்க. அப்படியே கையாலேயே நம்ம நுணுக்கி போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இந்த பாருங்கள், அப்படியே முறுக்கு பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். இதுதாங்க பதம். இது போதும். இதில் நம்ம அப்படியே முறுக்கச்சியில் ஊற்றிக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம ஒரு முறுக்கச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஊற்றிடலாம். இது அடிப்பாதம். அடிப்பாதத்தில் இதை இப்படி இருக்குது, மாவு இதோ இருக்குதுங்க. இதில் எடுத்து நம்ம எடுத்து ஊற்றி வச்சுருக்குறோம். இப்போ வந்து எனக்கு ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் வந்து சூடு ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மெதுவாக வந்து நம்ம இது பண்ணுறதை அப்படியே வந்து முறுக்கச்சில் இது பண்ணிடலாம்.
ஓகேங்க, இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த பாருங்க, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா செவந்த உடனே இது பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இது நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷான அரைச்ச மாவாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதாவது மாவு புளிச்சு போயிருந்தேன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போதைக்கு இதை பாருங்கள், இப்போ நல்லா முருவிடுச்சு. இந்த கலர் வந்தவுடனே நம்ம எடுத்துடலாம். சைடில் வச்சு ஓகே ஓகேங்க. இப்போ ரெண்டாவது ட்ரிப் போட்டுக்கலாம். இது பாருங்கள், அழகாக விழுது பாருங்கள். எனக்கு கரெக்ட் இது டைட்டாகவே இல்லை. நம்ம சொன்ன அளவுப்படி நீங்கள் போட்டிங்கன்னா அது கரெக்டாக வந்து விழும். எடுத்துடலாங்க கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சூப்பரான வந்து ஒரு முறுக்கு வந்து நம்ம ஒரு இட்லி மாவை வச்சு இப்போ உடச்சக்கடலை ரெண்டே பொருள் வச்சு நம்ம செஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வர நேரத்தில் நம்ம வந்து 10 நிமிஷம் தான் எனக்கு ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் தான். இதுக்கு வேலையே அதிகமே கிடையாது. ஏன்னா ரெண்டே பொருள் தான். அப்படியே போட்டு பிசைஞ்சு அப்படியே எண்ணெயில் போட்டு தவாவில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதான். இட்லி இதில் வந்து நம்ம முறுக்கு அச்சில் பிழிஞ்சு எடுக்க வேண்டியதான். அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ முறுமுறுன்னு நம்ம வந்து இந்த மாவில் நம்ம அரிசி மாவில் செய்கிறத விட நம்ம வந்து இட்லி மாவில் செஞ்சுருக்கிறதுனா இது ஒரு நல்ல ஸ்பெஷலாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். மெயினாக குழந்தைங்களுக்கு தான் இது செஞ்சதே நான். குழந்தைங்களுக்கு செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். நான் இது உங்கள் முன்னாடி வந்து நான் வந்து அது எப்படி கிறிஸ்பியாக இருக்குதுன்னு நான் உடச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நல்லா இதை பாருங்கள், இதை பாருங்கள், சவுண்டு பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒன்று கூட உடச்சி காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், சவுண்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்தது. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயே குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நமக்கு மெயினாக வேணும். ஆயிலே குடிக்காது. ஏன்னா நம்ம வந்து இட்லி மாவில் செய்கிறனால இதை பாருங்கள், என் கையில் எண்ணெயே இல்லை பாருங்கள், எண்ணெயே இதாகலை, அப்படியே இருக்குது. ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. இதில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்லேயும் நீங்களும் கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay then, bye.